Rama Rama. Dharma Shree வஸ்திரத்தை சுத்தமானதாக நாம் தரித்து கொள்ளணும். அதாவது நாம் அணியும் ஆடையானது சுத்தமானதாகவும் அழுக்கற்றதாகவும் நெருப்புப்படாததாகவும் கிழியாததாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். இந்த மாதிரி ஆடை அணிந்துண்டு தான் நாம் நமது காரியங்களையும் பூஜைகளையும் பிதற்காரியங்களையும் செய்யணும். சந்தியாவந்தனாதி காரியங்களையோ எந்த காரியங்கள் பண்ணினாலும் செயல்கள் பண்ணினாலும் இந்த மாதிரி ஒரு வஸ்திரங்களை பண்ணிண்டு கட்டிண்டு பண்ணினாதான் அதனுடைய பலனை நாம் அடைகிறோம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த சுத்தமான வஸ்திரம் கட்டிக்கணும், மடி புடவை கட்டிக்கிறது, மடி வேஷ்டி கட்டிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பழக்கம் பெரியவாள்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கா. அது எப்படி அப்படின்னு, இப்போ நான் மடி வஸ்திரம் கையில் இல்லை, அதாவது கொடியில் இல்லை, அப்போ மடி கட்டிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. மழை பெஞ்சுடுத்து, வஸ்திரம் ஈரமாக போயிடுத்து, கொடியில் மடி இல்லை, என்ன பண்ணுறது? சில பேர் என்ன பண்ணுவான்னா, ஈரத்தை குளித்த ஈரத்தையே அப்படியே புழிஞ்சு கட்டின்றுவா. கட்டிண்டு காரியங்களில் ஈடுபடுவா. மடி காரியங்களில், பூஜைகளில் இத்தியாதிகள்லாம் ஈர வஸ்திரத்தை கட்டிண்டு ஈடுபட ஆரம்பிச்சிருவா. ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னா, ஜலார்திரம் அம்பரம் வர்ஜயேத் புதஹா, ஈரமான வஸ்திரத்தை விலக்க வேண்டும், அதை அணிந்து கொண்டு காரியங்களை செய்யக்கூடாது. நக்னஷ்ட ஆர்திரபடஸ்மிருதா அப்படிங்கிறார். ஈர வஸ்திரம் இவன் தரிச்சுருந்தா அது வஸ்திரத்தை தரித்து கொண்டதாக கணக்கில் எடுத்துக்கப்படாது, அது வஸ்திரமே இல்லாமல் இருக்கிறவனாக தான் கணக்கு செய்யப்படும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் ஈர வேஷ்டியை கட்டிண்டு செயல்கள் பண்ணுறதோ ஈரப்புடவையை கட்டிண்டு பண்ணுறதோ அதெல்லாம் சாதாரண நாட்களில் அந்த மாதிரி நாம் ஈடுபடக்கூடாது. பூஜைகள்லேயோ அல்லது பிதற்காரியங்கள்லேயோ இத்தியாதிகள்லாம் சாதாரண நாட்களில் நாம் செய்யக்கூடியதான செயல்களில் இந்த மாதிரி ஈர வஸ்திரத்தை கட்டிக்கக்கூடாது. பின்ன என்ன பண்ணுறது? வேறு மடி இல்லை, எப்படி வஸ்திரம் கட்டின்னு தான் பண்ண வேண்டியதாக பண்ணணும், மடி வஸ்திரமும் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கு ஒரு உபாயத்தை சொல்லி கொடுக்குறது சாஸ்திரம். இந்த ஈர வேஷ்டி இருக்கே அல்லது ஈர புடவை இருக்கே, அதை என்ன பண்ணு, நல்லா புழி, நல்லா ஒட்டை புழிஞ்சுட்டு ஏழு தடவை உதறு.
நல்லா ஏழு தடவை பளிச்சுன்னு உதறணும். அதை உதறிட்டு அப்புறமா கட்டிக்கோ அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. சப்த வாதாகதம் வஸ்திரம் சுஷ்கவத் பிரதிபாதிதம் ஆர்திரம் வாபி த்விஜாதீனாம் ஆதிருதம் கௌதமாதிபிஹி அப்படின்னு வாக்கியம். ஏழு தடவை அண்ணா உதறணும். அப்படி உதறிட்டு அந்த வஸ்திரத்தை கட்டிண்டா அது காய்ந்த வஸ்திரத்தை கட்டின்றத மாதிரி தான் ஆகும். அந்த ஏழு தடவை உதறிவிட்டா அந்த ஈரம் வஸ்திரமே காய்ந்த வஸ்திரமாக கணக்கில் எடுத்துக்கப்படும் அப்படின்னு சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்கிறது. அதனால் இதை நாம் தெரிஞ்சுண்டு சுத்தமான வஸ்திரத்தை, மடி வஸ்திரத்தை தரிச்சுண்டு நம் செயல்களை செய்து ஸ்ரேயஸ் அடைவோம். ராம் ராம்.